எம்மாவுஸ் சீடர்களோடு இயேசு நடந்த அந்த வழிமுறை. அங்கே இயேசு உறுதியாக இருந்தார். ஆனால் அதே சமயத்திலே இரக்கத்தோடு அந்த சீடர்களோடு அணுகினார். அவர்களுடைய உள்ளங்களை தொட்டார். அவர்கள் வாழ்வு அங்கே ஒரு மலரச் செய்தார். துன்பம் நிறைந்த இடத்திலே ஒரு மலர்ச்சியை உருவாக்கினார். அது போன்ற ஒரு தொடர்பாளர் நமக்கு வேண்டும் என்று அந்த முதல் பகுதியிலே அவர் சொல்லுகின்றார். இந்த இரண்டாவது பகுதியிலே பேதுருவுடைய அந்த மேற்கோளை காட்டி நமது தொடர்பாடல், நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நமது தொடர்பாடலிலே நம்முடைய அணுகுமுறையும் சரி, நம்முடைய சொற்களும் சரி, பணிவோடும் மரியாதையோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அங்கே அந்த பேதுருவினுடைய அந்த மேற்கோளிலே மூன்று கருத்துக்களை திருத்தந்தை வலியுறுத்துகிறார். ஒன்று, எதை நாம் பகிர்ந்து கொள்வது? நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற அந்த எதிர்நோக்கு நமது எதிலே அடிப்படையாக கொண்டிருப்பு இருக்கிறது என்றால், இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக கொண்டு என்று பேதுரு எழுதுவார். எனவே நமது நம்பிக்கையிலிருந்து எழுகின்ற அந்த எதிர்நோக்கு, அந்த எதிர்நோக்கு பிரதிபலிக்கின்ற தொடர்பாடல், செய்திகளை பகிர்ந்து கொள்ளுதல், அந்த கருத்து. இரண்டாவது, உங்களுடைய எதிர்நோக்கை பிறரோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருங்கள் என்று பேதுரு குறிப்பிடுகிறார். எதற்கு தயாராக இருப்பது என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கை முறையையும் உங்கள் நீங்கள் பேசுகின்ற விதம், நடந்து கொள்கின்ற விதம், இதையெல்லாம் மற்றவர்கள் பார்க்கும்போது அவர்கள் திகைத்து நின்று கேள்விகளை எழுப்புவார்கள். ஏன் உங்களால் இப்படி இருக்க முடிகிறது, ஏன் உங்களால் இப்படி செய்ய முடிகிறது என்ற அந்த கேள்விகளை அவர்கள் எழுப்புவார்கள். அப்போது அதற்கு நீங்கள் உரிய விளக்கத்தை, உங்களுடைய நம்பிக்கைக்கான ஆதாரங்களை, உங்கள் எதிர்நோக்குக்கான காரணங்களை விளக்கி சொல்ல தயாராக இருங்கள் என்ற அந்த இரண்டாவது பகுதியையும், கடைசியாக அப்படி அவர்களுக்கு எடுத்துச் செல்லும் போது நமது கருத்தை அவர்கள் மீது திணிப்பதாகவோ அல்லது பலவந்தமாக அவர்களுக்கு பதில் சொல்வதாகவோ இல்லாமல், அந்த இரண்டு அழகான வார்த்தைகள், பணிவோடும் மரியாதையோடும் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி, கிறிஸ்துவ தொடர்பாடல் எவ்வாறு இருக்க வேண்டும், நற்செய்தி அறி அறிவிப்பு என்று அடிக்கடி நாம் எல்லாரும் சொல்லுகின்றோம். அதை தான் கிறிஸ்துவ தொடர்பாடல் என்றும் கூறுகின்றோம். எனவே நாம் மற்றவர்களுக்கு இந்த நற்செய்தி அறிவிப்பது, அது வார்த்தையாலோ அல்லது சமூக ஊடகங்களாலோ அல்லது வெகுஜன ஊடகங்களாலோ அதை நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் போது அந்த பணிவோடும் மரியாதையோடும் என்ற இரண்டு கருத்துக்களை வலியுறுத்தி இந்த ஆண்டு இந்த செய்தியை திருத்தந்தை அவர்கள் நிறைவு செய்கின்றார்.